அர்ஜுன் இப்போ சத்யாவோட ஃபோனை வாங்கிட்டு கிளம்பி ஓடி போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யா வந்து போயினா அதில் இருக்க ஃபோட்டோஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து போயினா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களே. அதே மாதிரி இங்கே வந்து போயினா பாட்டி வேற பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஃபோன் பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே போட்டு உளறிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பிளான் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ ரொம்பவே வந்து போயினா சத்யா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதாவது இங்கே அவங்க மாமா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து போயினா அந்த ஃபோன் போக ஆரம்பிச்சிருது. இது உண்மையிலேயே இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா இப்போ மட்டும் அவங்களுக்கு உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா சத்யாவால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து இவங்க சத்யா வந்து பணக்காரங்க அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியே பார்க்குறாங்க. ஆனால் ஏழை வீட்டு பொண்ணு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது எதுவுமே சாத்தியமே கிடையாது. அதுவும் அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் ஃபோன் அவங்க கிட்ட இருக்கிறத பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களை யார் இந்த ஃபோனை எடுக்க சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லி குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வாங்கிட்டு வந்துடுறாரு. இது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதோ இல்லையோ, ஆனால் சத்யாவுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.